வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மைட் மேக மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜியோங் இருக்கான்ல, அவன் இந்த மூ ஜாங்கியா கூட சண்டை போடுறதுக்காக போவான். அதாவது இந்த ஃபைனல் ட்ரையல் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் காம்படிஷன். சோ இந்த காம்படிஷன்ல ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தர் எனிமியை சூஸ் பண்ணி அவங்கள சண்டை போடுவாங்க. சோ இவங்க நம்பர் பேஸ்ட்ல வந்து இந்த எனிமிஸை சூஸ் பண்ணாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஃபைட்டு நம்ம மோ கியோங்கானுக்கும், அதாவது நம்ம ஜியோங்குக்கும் மூ ஜாங்கியாக்குக்கும். இந்த ஒரு சண்டையில எல்லாருமே மூ ஜாங்கியாக் தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஏன் அப்படின்னா நம்ம மூ ஜாங்கியாக் இயர்லி சுப்ரீம் பீக்ல இருந்தான். அது மட்டும் கிடையாது, சண்டை ஆரம்பிச்ச உடனே நம்ம மூ ஜாங்கியாக் இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணான். அது என்ன அப்படின்னா, ஒரு கையில ஃபிஸ்ட் டெக்னிக்கையும் இன்னொரு கையில பாம் டெக்னிக்கையும். இந்த ஒரு டெக்னிக்கை தாண்டி நம்ம ஜியோங்கால ஜெயிக்கவே முடியாதுன்னு எல்லாரும் யோசிச்சப்ப கரெக்டா நம்ம ஜியோங் அதை பார்த்த உடனே அதை அப்படியே இமிடேட் பண்ணி அவனோட டெக்னிக்கை அவனுக்கு எதிராகவே யூஸ் பண்ணி அவனையும் தோக்கடிச்சிருவான். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியா. ஏன்னா நம்ம ஜியோங் கிட்ட அதிகமான அளவு ஸ்ட்ரென்த், அதிகமான அளவு கீனு எல்லாத்துலயுமே நம்ம ஜியோங் தான் சுப்பீரியர். ஜஸ்ட் டெக்னிக்ல மட்டும் தான் தோக்கடிச்சிருக்க முடியும். ஆனா அந்த டெக்னிக்கையுமே நம்ம ஜியோங் காப்பி பண்ணிட்டதுனால நம்ம மூ ஜாங்கியாக்கால ஒண்ணுமே பண்ண முடியாம ரொம்ப மோசமா தோத்து போயிட்டான். இது மட்டும் இல்லாம இப்ப நம்ம மூ ஜாங்கியாக் நம்ம ஜியோங்கோட நாயா மாறிட்டான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது. இப்ப இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம மூ ஜாங்கியாக் மயக்கம் போட்டு விழுந்துருவான். இப்ப அந்த அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இது எல்லாத்தையும் பார்க்க வந்தவங்க அவங்க எல்லாரோட மனசுலயும் ஒரே எண்ணம் தான், அது ஜியோங்க அவங்களோட டிசிப்ளா எடுத்துக்கணும் அப்படின்னு. முதல்ல இதை பத்தி வெளில சொல்றது நம்ம ஃபிஸ்ட் கிங். நம்ம ஃபிஸ்ட் கிங் என்ன சொல்லுவாருன்னா, மேபி இந்த ஒரு சைல்ட நான் என்னோட டிசிப்ளா எடுத்துக்கிறது தான் நல்லது போல அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே பிளேட் கிங்க்கு கோவம் வரும். நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க அந்த பிக்யூங்க தானே உங்களோட டிசிப்ளா எடுத்துக்கணும்னு வந்தீங்க, அப்புறம் எதுக்காக மாத்தி பேசுறீங்கன்னு கேட்கும் போது, நான் அப்படி சொன்னேன் தான், ஆனா இந்த மாதிரி ஒரு டேலண்டடான பையனை மட்டும் நான் விட்டேன், அதை நான் வாழ்க்கை ஃபுல்லா நினைச்சு ரெக்ரெட் பண்ணுவேன். அதுவும் இல்லாம உங்ககிட்ட தான் ஏற்கனவே நிறைய எக்ஸலண்டான டிசிபிள்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நீங்க இன்னமும் எதுக்கு பேராசைப்படுறீங்க கேட்பாரு. இதை கேட்டதும் நம்ம பிளேட் கிங்க்கு ரொம்ப கோவம் வரும். என்னது, என்ன சொன்னீங்க? பேராசைப்படுறேனா? நான் பேராசைப்படுறேனா அப்படின்னு கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மாதிரி கிளாஷ் ஆக ஆரம்பிச்சிரும். ரெண்டு பேரும் அவங்களோட கீஸை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது பெரிய சண்டையா மாறுறதுக்குள்ள இதை தடுக்கிறதுக்காக நம்ம டார்க் செக்டோட லீடர் குறுக்க வந்து, இருங்க இருங்க, நான் ஒன்னு சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கோங்க. முதல்ல யாரு இந்த ஃபைட்ல, அதாவது இந்த ஃபைனல் ட்ரையல்ல ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களே தான் அவங்களோட டீச்சரை முடிவு பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க சண்டை போடுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, நீங்க எதுக்காக சண்டை போடணும் அப்படின்னு கேட்பாரு. இப்ப இதை கேட்ட உடனே தான் இவங்க ரெண்டு பேருக்குமே புரிய வரும். இப்ப இவங்க எல்லாருமே என்ன முடிவு பண்ணிருப்பாங்கன்னா, நம்ம ஜியோங் தான் கண்டிப்பா டாப் பர்ஃபார்மரா வருவான் அப்படின்றத முடிவு பண்ணிருவாங்க. அப்படின்னா அவன் தான் அவனோட டீச்சர் யாருன்றத முடிவு பண்ணணும். இவங்களுக்குள்ள சண்டை போடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த ஒரு காரணத்தினால இவங்களும் இந்த மேட்சஸ் எல்லாம் இப்படியே போகட்டும், நம்ம கொஞ்ச நேரம் பார்ப்போம், போக போக வேற ஏதாவது டேலண்ட்டும் வரலாம் அப்படின்னு நம்ம டார்க் செக்டோட லீடரும் சொல்லிடுவாரு. இப்ப இவங்க எல்லாரும் பேசி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இந்த சவுண்ட் வேலியோட மாஸ்டர் இருக்குல்ல, அந்த அம்மாவுக்கு மட்டும் நம்ம ஜியோங் மேல ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருக்கும். இப்ப மோஹாராங்குக்கும் நம்ம பிக்யூங்கான சண்டை ஆரம்பிச்சிடும். அதாவது செகண்ட் ஃபைட்டு. இந்த ஒரு சண்டை ஆரம்பிச்சு இவங்க ரெண்டு பேரும் சீரியஸா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஜியோங்குக்கு மட்டும் அவனோட காதுக்கு மட்டுமே ஒரு வாய்ஸ் கேட்கும். என்ன எப்படி இருக்கு அப்படின்னு. இது கேட்ட உடனே அவனும் சுத்தி முத்தி பார்ப்பான், யார் பேசுறதுன்னு. என்னதான் தேடுறியா, உன்னால என்னை கண்டுபிடிக்க முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்லும். இது கேட்ட உடனே நம்ம ஜியோங் கொஞ்ச நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணுவான். கரெக்டா திரும்புவான் அந்த சவுண்ட் வேலி மாஸ்டரை பார்த்து. அந்த அம்மா தான் இவனை ஒரு மாதிரி அவனோட காதுக்கு மட்டும் கேட்கற மாதிரி பேசும். இதை பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இவன் உடனே கண்டுபிடிப்பான்னு அது எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப உடனே இவனை கண்டிப்பா தன்னோட டிசிப்ளா எடுத்துக்கணும்னு அது முடிவு பண்ணிரும். இப்ப நம்ம ஜியோங் கிட்ட மறுபடியும் அதே மாதிரி பேசும். நீ என்னை உடனே கண்டுபிடிச்சிட்டதா, என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, நான் எப்படி பேசுறேன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கான்னு கேட்கும் போது நம்ம ஜியோங்க தலையாட்டுவா. சரி நானும் உனக்கு சொல்லித்தரேன். உன்னோட நாக்கு இருக்குல்ல, உன்னோட நாக்கோட உள்பகுதியில லியாங்குவான் மெரிடியன் ஒண்ணு இருக்கும். அந்த மெரிடியனை லைட்டா ஸ்ட்ரோக் பண்ணு, அதை வைப்ரேட் பண்ணினா உன்னாலையும் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும். நம்மால் தான் ஜீனியஸ் ஆச்சே, கேட்ட உடனே இமிடேட் பண்ணிடுவான்ல. சோ பிரின்சிபல் என்னன்னு தெரிஞ்சிருச்சா. இப்ப அந்த அம்மாவை பார்த்து இப்படிதானே அப்படின்னு அதே மாதிரி பேசுவான். இதுக்கு ஏதாவது பேர் இருக்கான்னு கேட்கும் போது இந்த அம்மா என்ன சொல்லும்னா, இதோட பேரு வாய்ஸ் டிரான்ஸ்மிஷன். ரெண்டு பேர் சீக்கிரட்டா பேசிக்கிறதுக்காக இது உருவாக்கப்பட்டது. ஏன்னா மத்தவங்களால இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்றத கண்டுபிடிக்கவே முடியாது, அதுக்காக தான் இதை உருவாக்குறாங்க. சரி நான் டைரக்டா பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன், சுத்தி வளைக்கலாம் விரும்பல. நீ என்னோட டிசிபிளா மாறிடு. ஒருவேளை நீ இங்க இருக்கிற அந்த ரெண்டு கிங்கையும் உன்னோட டீச்சரா எடுத்துக்கணும்னு நினைச்சீனா நீ ஒரு முட்டாள்தனமான சாய்ஸை எடுக்கிறேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பிளேட் கிங் ஏற்கனவே ஒரு சக்சஸரை முடிவு பண்ணிட்டாரு. ஒருவேளை ஃபிஸ்ட் கிங்கை சூஸ் பண்ணணும்னு நினைச்சீனா அவரோட மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்க முடியாம அவனோட டிசிபிளே கிரிப்பிளா மாறிட்டான். அந்த ஒரு காரணத்தினால நீ என்ன சூஸ் பண்றதுதான் நல்லது. ஏன்னா நீ மட்டும் என்ன சூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோவேன், உனக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நீ சவுண்ட் வேலியில ஒரு ராஜா மாதிரி அப்படியே நல்லா ஜம்முன்னு வாழலாம். ஆனா ஒருவேளை நீ என்னைய சூஸ் பண்ணாம வேற யாரையாவது சூஸ் பண்ணணும்னு நினைச்ச, அங்க இருக்கிறது உன்னோட பிரதர் தானே, அவனை நான் என்னோட டிசிபிளா எடுத்துக்கிடுவேன். அவனை என்னோட டிசிபிளா எடுத்ததுக்கு அப்புறம் அவனை ஒரு பொம்மை மாதிரி அவனை ஆட்டி வச்சு எனக்கு எப்ப இன்ட்ரெஸ்ட் போகுதோ அப்ப நான் அவனை தூக்கி போட்டுருவேன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ சொல்லுவான், பண்ணிக்கோங்க அப்படின்னு. இத அந்த அம்மா எதிர்பார்த்திருக்காது. உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, நீங்க அவன் கூட வச்சு எவ்வளவு நேரம் வேணாலும் பொம்மையா விளையாடிக்கோங்க, இல்ல அவனை பக்கத்துல வச்சு கூட விளையாடிக்கோங்க, நீங்க எனக்கு வாய்ஸ் டிரான்ஸ்மிஷன் சொல்லி கொடுத்தீங்கல்ல அதுக்கான பரிசு இது, சரியா அப்படின்னு கேட்பான். அவனோட பிரதரோட பேரை சொல்லி அவனை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைச்சிச்சு. ஆனா யாருனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஆள் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்குன்னு அந்த அம்மாவுக்கு தெரியாம போயிடுச்சு. இப்ப இந்த சண்டை போயிட்டு இருக்கும் போது நம்ம மூஜாங் யாக் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவான். அவன் எந்திரிச்ச உடனே என்னாச்சு, நான் தோத்துட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே மோக்யூச்சுனும் நீ நல்லா தான் சண்டை போட்டனோனே நம்ம மூ ஜாங்கியாக் அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போய் நேரா நம்ம ஜியோங்க பாக்குறதுக்காக போவான். நம்ம ஜியோங் முன்னாடி போயிட்டு மண்டி போட்டு, நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நான் ஒருவேளை தோத்தேனா உங்களோட நாயா மாறிடுறேன் அப்படின்னு. இது என்னோட தோல்விதான், நான் உங்களை என்னோட மாஸ்டரா சர்வ் பண்ணுவேன், என்னோட காலம் ஃபுல்லா நீங்க தான் என்னோட மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டோன்னே இருக்கிறதுலேயே யாருக்கு தெரியுமா இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும், நம்ம மோ கியூச்சுனுக்கு. நம்ம மோ கியூச்சுன் இவன் எதுக்கு இப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த நேரத்துல அந்த சண்டையும் முடிஞ்சிரும். சண்டையில ஜெயிச்சது மோஹாராங் தான். இப்ப அடுத்த சண்டை நம்ம மோக்யூச்சுனுக்கும் யோம்காவுக்கும். இந்த சண்டைக்காக நம்ம மோக்யூச்சனை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம மோஹாராங் ஸ்டேஜ்ல இருந்து வெளில வரும்ல, நம்ம மோஹாராங்க பார்த்து நம்ம மோக்யூச்சுன்னு சொல்லுவான், மோஹாராங் நீ எதுக்காக அவன் கூட சுத்துறன்னு எனக்கு தெரியல, ஆனா கொஞ்சம் கவனமாயிரு, அவன் எல்லாரையுமே அவனோட சர்வன்ஸா மாத்திக்கிட்டு இருக்கான், நீ கொஞ்சம் கவனமா இருன்னு சொல்லும் போது மோஹாராங் சொல்லும், நீ ரொம்ப லேட் அப்படின்னு. இப்ப மோஹாராங்கும் நேரா போயிட்டு அவன் கிட்ட தான் ரிப்போர்ட் பண்ணும். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம மோக்யூச்சனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். நேரா ஜியோங் கிட்ட போய் நீ என்ன பண்ண, எல்லாரும் எதுக்காக உனக்கு அடிமையா இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வேலி மாஸ்டர் மோக்யூச்சுன் டைம் ஆயிடுச்சு, ஸ்டேஜ்குள்ள வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. இப்ப நம்ம மோக்யூச்சுனும் வேற வழியே இல்லாததுனால ஸ்டேஜ்க்கு போவான். இப்ப நம்ம மோக்யூச்சுன் என்ன யோசிப்பானா, இவங்க எல்லாரும் தேர்ட் ட்ரையலுக்காக ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இருந்தாங்கல்ல, அந்த ஒரு இடத்துல இருந்து எல்லாமே தப்பா தான் போக ஆரம்பிச்சிச்சு. நம்ம மோக்யூச்சுன்னு அவன் நினைச்ச மாதிரி எதுவுமே அவனுக்கு நடக்கவே இல்லை. இப்ப இந்த மோக் யோன்வான அவன் தடுக்கணும்னு மட்டும் தான் நினைச்சான், அவன் தப்பான பாதைக்கு போயிடக்கூடாதுன்னு மட்டும் தான் நினைச்சான். ஆனா இப்ப அதுக்கு ஒரு சின்ன ஹோப் கூட அவனுக்கு இல்ல. ஒரு அப்சல்யூட்டான டேலண்ட். இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே மோக் யோன்வான் தான் வேணும். அவனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே மோக் யோங்வான் மோக் யோங்வான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மோக்யூச்சனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும். ஆனா அவனோட கம்பேர் பண்ணும்போது நம்ம மோக்யூச்சுன் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவனால இனிமேல் அவனை தடுக்க முடியுமா அப்படின்னு அவனுக்கே டவுட் வர ஆரம்பிச்சிடும். இப்ப மோக்யூச்சனுக்கும் யோம்காவுக்கான சண்டை முடிவுக்கு வந்துடும். சோ சண்டையெல்லாம் பெருசா காட்ட மாட்டாங்க. சண்டையில ஜெயிச்சது யார் அப்படின்னா நம்ம மோக்யூச்சுன் தான். நம்ம யோம்கா கீழே விழுந்துருவான். இப்ப இந்த சண்டை முடிஞ்ச உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மோக்யூச்சுனையும் யோம்காவையும் பாராட்டுவாங்க. ரெண்டு பேருமே நல்லா தான் சண்டை போட்டாங்க அப்படின்னு. அதுலயும் முக்கியமா நம்ம யோம்கா கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. சோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி ஒரு மார்ஷியல் மாஸ்டர், ஒரு மெச்சூரான ஆளு சண்டை போட்டா எப்படி சண்டை போடுவானோ அந்த மாதிரி எல்லா மூவையுமே கால்குலேட்டடா யூஸ் பண்ணான். ஆனா நம்ம மோக்யூச்சுன் கிட்ட சிம்பிளா டேலண்ட் அதிகம். அந்த ஒரு காரணத்தினால தன்னோட சென்சஸை மட்டும் தன்னோட இன்ட்யூஷனை மட்டும் நம்பியே நம்ம மோக்யூச்சுன் இந்த ஃபைட்டை எடுத்துட்டு போயிருக்கான். அந்த ஒரு இதுல நம்ம மோக்யூச்சுன் ஜெயிச்சிட்டான். அவன் கொஞ்சம் சுப்பீரியரா இருந்தான், அவ்வளவுதான். இப்ப இவங்க ரெண்டு பேரையும் பாராட்டிக்கிட்டு இருக்கும் போது நம்ம மோக்யூச்சுனோட நிலைமை ஒரு மாதிரி மோசமாக ஆரம்பிச்சிடும். அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் புரிஞ்சிடும் நம்ம மோக்யூச்சுன் கிட்ட ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னு. அவனை ஒரு மாதிரி அவனாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம பிளேட் கிங்கு அப்பதான் யோசிப்பாரு, அவனோட கீ டக்குன்னு ரெண்டு மடங்கா மாறிடுச்சு அப்படின்னு. இது ஏதோ ஒரு அன்ஆர்த்தடாக்ஸ் டெக்னிக்கா இருக்குமோ அப்படின்னு நம்ம ஃபிஸ்ட் கிங்குக்கு ஒரு டவுட் இருக்கும். இவங்க எல்லாருமே கண்டிப்பா நம்ம மோக்யூச்சுனை நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க.
அப்பதான் நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், அவன் பர்செக்கா போக போறான் அப்படின்னு. ஒருவேளை ஏதாவது தப்பாச்சுன்னா அவனோட வெயின்ஸ் எல்லாமே உடஞ்சு போய் அவன் செத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. இப்ப இதை சொன்ன உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், அவன் செத்துட்டான் அப்படின்னு. நீ என்ன சொல்ற, அவன் இன்னும் சாகல, அவன் இன்னும் உயிரோட தானே இருக்கான்னு சொல்லும் போது, இல்ல நான் அவனை பத்தி சொல்லல, அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்றேன்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ சொல்றது இயோம்காவை பத்தி. நம்ம மாங்கும் நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வேலி மாஸ்டரும் நம்ம ஹியோம்காவை செக் பண்ணி பார்த்துட்டு அவன் செத்துட்டான் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம மோக்யூச்சுனுக்குமே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். ஆக்சுவலா நம்ம இயோம்கா சாதாரணமா செத்துருக்க மாட்டான். அவனோட வெயின்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே ரப்சர் ஆகி செத்துருப்பான். ஒரு மாதிரி கொடூரமா அது எல்லாமே வெடிச்சிருக்கும். அப்படியே அதிகப்படியான ப்ரெஷர் கொடுத்தா வெடிக்கும்ல, அந்த மாதிரி நம்ம மோக்யூச்சனோட எல்லா பஞ்சஸ்க்கும் அவனோட எல்லா வெயின்ஸுமே வெடிச்சிருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அவனோட கீயையும் அவனால ஒழுங்கா சர்க்குலேட் பண்ண முடியாம போனதுனால தான் அவன் செத்து போயிட்டான். இதை பார்த்தோன்னே நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா நம்ம இயோங்காவை அடிச்சு கொள்ற அளவுக்கு நம்ம மோக்யூச்சனுக்கு ஸ்ட்ரென்த் இருந்திருக்கு. இதுக்கான காரணம் நம்ம ஹீரோ எழுதி கொடுத்த அந்த கல்டிவேஷன் டெக்னிக் தான். அந்த கல்டிவேஷன் டெக்னிக்கு இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கு அப்படின்றத நம்ம ஹீரோவே அப்ப எதிர்பார்த்திருக்க மாட்டான். அவன் சும்மா ஏதோ அவனை ஏமாத்தணும் தான் எழுதி கொடுத்தான். ஆனா உண்மையிலே அது பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஒன்னா இருந்திருக்குன்றது அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா என்னதான் பவரை இன்க்ரீஸ் பண்ணாலும் நம்ம மோக்யூச்சுனுக்கு இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அவன் அடிச்ச ஒரு ஆளு, அவன் கூட சண்டை போட்ட ஒரு ஆளு செத்து போயிட்டான். அதுக்கு காரணமும் அவன்தான். இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி அவனோட கண்ட்ரோலை மீறி அவன் போயிருவான். ஏற்கனவே அவனோட மைண்டு ஸ்டேபிளா இல்ல, அவன் ஏற்கனவே ஹீரோவை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்ப இதுவும் தெரிஞ்ச உடனே அவனோட மைண்ட் அவனால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு மாதிரி அவனோட மைண்டுக்குள்ள கொல்லணும் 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 அப்படின்ற அந்த சவுண்ட் மட்டும் தான் கேட்டுக்கிட்டே இருக்கும். அவனுக்கு இதுக்கு முன்னாடி இந்த கல்டிவேஷன் டெக்னிக்கா அவன் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது ஒரு சிம்பிளான ஒரு எமோஷன் வந்துச்சு. நம்ம மோக்யூச்சுன்னு அதை சந்தோஷம் நினைச்சான். ஏன்னா ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவன் ஸ்ட்ராங்கா மாறுறதுனால அது சந்தோஷமா தான் இருக்கும்னு அவனுக்கு அப்ப தோணுச்சு. ஆனா அது சந்தோஷம் கிடையாது, அது மர்டரஸ் இன்டென்ட். இப்ப ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அவனே அவனோட கண்ட்ரோல்ல இல்ல. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இது ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இவனை உடனே நியூட்ரலைஸ் பண்ணணும்னு நம்ம பிளேட் கிங்கும் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம மோக்யூச்சனோட ட்ரெஸ்ல இருந்து ஒரு சின்ன டோக்கன் வந்து கீழே விழுகும். அதை பார்த்த உடனே நம்ம மோக்யூச்சனுக்கு அவனோட ஃப்ரெண்டு ஒரு ஸ்பை இருந்தால அவன் கூட சாகிறதுக்கு முன்னாடி நம்ம மோக்யூச்சன் கிட்ட ஒரு டோக்கனை கொடுத்து இனிமேல் எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும்னு சொன்னால அந்த ஒரு ஞாபகம் நம்ம மோக்யூச்சனுக்கு வந்துரும். அவனோட ஞாபகம் வந்த உடனே நம்ம மோக்யூச்சன் அவனை அவனே கண்ட்ரோல் பண்ணணும் ட்ரை பண்ணுவான், எல்லாத்தையும் நிறுத்தணும் அப்படின்னு. ஆக்சுவலா அவனோட மைண்டுக்குள்ள லிட்டரலா ஒரு ரெண்டு வாய்ஸ் பேசிக்கிட்டு இருக்கும். ஒன்னு அவனோட மர்டரஸ் இன்டென்ட், கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் அவனோட ரீசன் அது நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட அவன் உள்ள அவனுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோவோட ஞாபகமும் அவனுக்கு வரும். இது எல்லாத்தையுமே ஹீரோவை தடுக்கணுன்றதுக்காக தான் அவன் பண்றான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனை கண்ட்ரோல் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். எப்படியோ ரைஸ் ஆகிற கீ எல்லாத்தையும் குறைச்சு அந்த மர்டரஸ் இன்டென்ட் எல்லாத்தையுமே குறைச்சு நம்ம மோ கியூச்சுன் திரும்பி நார்மலா மாறிடுவான். இதை பார்த்தோன்னே நம்ம ஃபிஸ்ட் கிங்குக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பர்சக்கா போக போறவன் அவனோட ரீசனை இழந்து ஒரு மாதிரி ஸ்டேபிளா இல்லாதவனால அவனாலே திருப்பி கண்ட்ரோலுக்கு வரவே முடியாது. ஆனா இவன் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கான். இது உண்மையிலே ஒரு ரிமார்க்கபிளான விஷயம் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும், நீ இவன் கூட தான் ஃபைனல்ஸ்ல சண்டை போட போற அப்படின்னு. நம்ம ஹீரோவும் அடுத்த ஃபைட்க்கு ரெடி ஆயிடுவான். அடுத்த ஃபைட் அவனுக்கு மோஹாராங் கூட. இந்த ஃபைட்டை பத்தி நம்ம வேலி மாஸ்டர் சொல்ல வரும்போது நம்ம மோஹாராங் இந்த ஃபைட்ல இருந்து நான் குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடும். அது சண்டையே போட வேணாம்னு முடிவு பண்ணிடும். ஏன்னா ஹீரோ கூட சண்டை போட்டா என்ன நிலைமை ஆகுன்றது அதுக்கு தெரியும். அதனாலதான் அது வேணான்னு முடிவு பண்ணிடும். அடுத்து எந்த ஒரு சண்டையும் இல்லாததுனால டைரக்டா ஃபைனல்ஸை நடத்தணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. இப்ப ரெண்டு பேரும் ஸ்டேஜ்குள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பிளேட் கிங்க்கெல்லாம் இது ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா கார்ஸ் பிளட் வேலியோட வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாருமே பார்த்திருக்கவே மாட்டாங்க. ரெண்டு ஆர்த்தடாக்ஸை சேர்ந்த பசங்க, ரெண்டு பேருமே பிரதர்ஸ், அவங்களுக்குள்ள அடிச்சுக்க போறாங்க, அதுவும் ஃபைனல்ஸ்ல. இது கார்ஸ் பிளட் வேலியோட ஒரு ரிசல்ட்டா இருக்க போகுது அப்படின்றத அவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப ரெண்டு பேருமே ஸ்டேஜ்க்கு வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் சண்டை வரப்போகுது. ஒரு பக்கம் நிக்கிறது நம்ம மோ கியூச்சுன், இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ மோ கியோங்வான். ஜெயிக்க போறது யாருன்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்கணும். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசைமஸ்.